Look, look, it's crossing. So close.
अरे, अरे, भाग गए। Oh my God. Shut the door.
It's jumping.
बात करो।
It's right there.
छोड़ दिया।
Oh, thank God.
खिड़की बंद करो। हटो, हटो। देखो, देखो, मार रहा है।
हमें लगेगा, पीछे हटो।
दरवाजा लगाओ जल्दी। ओ, फोन को।
आ गया फिर से, भाग रहा है।
अरे, निकल गया।
अरे, ओ भाई, अरे, खींच रहा है, पकड़ो। भगवान।
நீங்கள் படித்த வசனத்தை போல நமது சத்துருவாகிய சாத்தான் சிங்கத்தைப் போல கர்ஜித்து கொண்டு அலைகிறான் என்று சொல்கிறது. இங்கே ஒரு மிருகத்தை பார்க்கிறோம், காட்டு மிருகத்தை. அது ரயிலில் பயணித்து கொண்டிருக்கும் மக்களை பட்சிக்க ஆவலாயிருக்கிறது, இரைக்காக. அது மாத்திரமல்ல, பைபிள் வேதம் நம்மை எச்சரிக்கிறது. சாத்தானாகிய மானிட சத்ரு நம்மை பட்சிக்கிற சிங்கத்திற்கு ஒப்பிடப்படுகிறான். ஆனபடியினால் நீங்கள் ஜனமே, தேவனுடைய ஜனமாயிருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருக்குள் நிலை கொள்ளா மக்களாய் இருந்தாலும் சரி, இன்று நீங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் தேவன், அவர் பூமிக்கு வந்தது சாத்தானிடமிருந்து நம்மளை ரட்சிக்க, பாதுகாக்க. சாத்தானின் முடிவு, சாத்தானுக்காக நரகத்தையும் நித்திய அக்கினியையும் உண்டாக்கியிருக்கிறார். அவனின் சூழ்ச்சியிலிருந்தும் மற்ற எல்லா காரியங்களிலிருந்தும் நம்மை காப்பதற்கு தேவன் மானிட உருவெடுத்து உங்களோடு அடையாளப்படுத்தி வந்தவர்தான் இயேசு கிறிஸ்து. அவர் தம்முடைய வார்த்தையில் நமக்கு எச்சரிக்கை கொடுக்கிறார். பிசாசானவன் பட்சிக்கிற மிருகத்திற்கு ஒப்பாயிருக்கிறபடியினாலே நீங்கள் அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள், ஜாக்கிரதையாய் இருந்து. இந்த நாட்களில் மனிதன் கூட நம்மை பட்சிக்க முற்படுகிறான். ஆனபடியினால் தெய்வ ஜனமே, உங்கள் மெய்யான மேய்ப்பராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அவருக்குள் நிலை கொண்டிருங்கள்.